ரத்தினபுரி அழகான குட்டி நாடு. அந்த நாட்டுக்கு புதிய மன்னர் ஒருவர் பொறுப்பேற்றார். ரத்தினபுரிக்கு அருகில் உள்ள நாடு தென்பாண்டி நாடு. ரத்தினபுரி அரசர் தமது நாட்டை சிறப்பாக ஆட்சி செய்ய விரும்பினார். எனவே அருகில் உள்ள நாட்டிற்கு சென்று அங்குள்ள மன்னர்களின் சிறப்பான ஆட்சியை பார்க்க விரும்பினார்.
வணக்கம் அழகாபுரி மன்னரே, வாருங்கள் வாருங்கள். வணக்கம் மன்னா, வணக்கம். இந்த அரசவையில் என்ன சிறப்பு? இன்று ஓர் புதிய அமைச்சரை தேர்ந்தெடுக்க போகிறோம். அமைச்சரை தேர்ந்தெடுக்க இரண்டு வாரங்களாக போட்டிகள் நடைபெற்று வருகின்றன. ஓ, அப்படியா? எப்படி தேர்ந்தெடுக்க போகிறீர்கள்? போட்டிகளின் முடிவில் இருவர் சம அளவில் வெற்றி பெற்றுள்ளனர். சரியான நேரத்தில் தான் வந்திருக்கிறேன். எப்படி தேர்ந்தெடுக்க போகிறீர்கள் என்பதை தெரிந்து கொள்ள ஆவலாக உள்ளேன். இப்போது இருவரில் ஒருவரை தேர்ந்தெடுக்க போகிறோம். போட்டியில் உள்ள இருவரை அழைத்து வாருங்கள். அழைத்து வரேன் மன்னா. வணக்கம் மன்னா. வாசலில் ஒரு மாட்டு வண்டி செல்கிறது, என்னவென்று பாருங்கள்.
ஆம், ஒரு மாட்டு வண்டி செல்கிறது மன்னா.
அதில் என்ன இருக்கிறது?
இதோ கேட்டு வருகிறேன் மன்னா. நெல் மூட்டைகள் உள்ளன மன்னா.
எங்கு செல்கிறது?
இதோ கேட்டு வருகிறேன் மன்னா. வளவனூருக்கு செல்கிறது மன்னா.
சற்று பொறுங்கள். இப்படி அனைத்து கேள்விகளுக்கும் ஓடி ஓடி பார்த்துவிட்டு வந்து பதில் கூறினார். அந்த நேரத்தில் அமைச்சர் போட்டியிட்ட மற்றொருவர் உள்ளே வந்தார். நீங்கள் கூறுங்கள் பார்ப்போம். வளவனூரில் இருந்து அண்டை நாட்டிற்கு மாட்டு வண்டியில் முப்பது நெல் மூட்டைகள் கொண்டு செல்லப்படுகின்றன. வண்டியில் வண்டி ஓட்டியும் அவரின் பத்து வயது மகனும் உள்ளனர் மன்னா. மழை வருவதற்கு மழை வருவதற்குள் நெல் மூட்டைகளை பாதுகாப்பாக இறக்கிவிட்டு மீண்டும் வளவனூர் திரும்பிவிட வேண்டும் என விரைந்து செல்கின்றனர் மன்னா. அரசரிடம் அனுமதி பெற்று அந்த வண்டியோட்டி மூட்டைகளை எடுத்து செல்கிறார் மன்னா. எல்லா விவரங்களையும் சரியாக கூறியதால் இவரே நமது அமைச்சராக தேர்ந்தெடுக்கிறேன்.
அமைச்சர் பதவிக்கு கல்வி, திறமை, வீரம், அறிவு, அறிவு வெளிப்பாடு எல்லாமே முக்கியமானதுதான். இன்றைய மாணவிகளான நாமே நாளைய நாட்டை ஆளப்போகிறோம். எனவே நாம் கற்றுக்கொள்வதை முழுமையாக கற்றுக்கொள்வோம், திறமைகளை வளர்த்துக் கொள்வோம்.
நன்றி.